அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ரவா லட்டு தான் பார்க்க போகிறோம். நான் அது வந்து முன்னாடியே பண்ணியிருக்கேன். அதாவது ரவை வந்து நல்லா வறுத்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி பொடி பண்ணிவிட்டு அது கூட நம்ம சர்க்கரையும் சேர்த்துக்க போகிறோம். அது 100 கிராம் ரவை, 100 கிராம் சீனி, ஒரு 4 ஏலக்காய், கொஞ்சம் முந்திரி தேவைக்கு தகுந்த அளவு பார்த்து கூட குறைய போட்டுக்கலாம். திராட்சை பழமும் போட்டுக்கலாம். திராட்சை இன்றைக்கி எடுக்கலை, வெறும் முந்திரி மட்டும்தான். இந்த இருக்க நாலே பொருள் வச்சு நம்ம சூப்பராக ரவா லட்டு பிடிச்சிடலாம். தேவைக்கு தகுந்த அளவு நெய் சேர்த்துக்கணும். வீட்டில் காய்ச்சின நெய் இதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் ஏற்கனவே ரவை வறுத்து தான் வச்சுருக்கேன். இன்னொரு தடவை நல்லா சூடு வர வறுத்துட்டு நான் மிக்சியில் சீனியும் இதையும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். உங்களுக்கு டக்குன்னு இனிப்பு சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா கடைக்கெல்லாம் போய் வாங்க போக நேரம் இல்லைன்னா வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு எப்போவுமே நம்ம வீட்டில் ரவை சீனி எல்லாம் வச்சுருப்போம். டக்குன்னு இந்த மாதிரி வறுத்துட்டு ரெண்டு கரண்டி நெய்யை ஊற்றி சூப்பராக ரவா உருண்டை பிடிச்சிட்டோம்னா நமக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம்லேயும் சாப்பிட்லாம். இல்லை யாரும் கெஸ்ட்டு வந்தாலும் அவங்களுக்கும் எடுத்து வைக்கலாம். இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஈஸியான சிம்பிளான ஸ்வீட் இது. எல்லாருமே செய்யலாம். பிகினர்ஸ்க்கு எல்லாமே இது செய்ய ஈஸியாக வரும். இல்லை எந்த சொதப்பலும் வராது. பாகு வந்து முத்தி போச்சு அது இது எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. நல்லா ரவையை வறுத்துட்டு நைஸாக பொடி பண்ணிக்கணும். இது கூட இப்போ நான் அந்த 4 ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த சூட்டில் எதுவும் நல்லா வறுத்து வந்துடும். நம்ம அது பொடி தான் பண்ண போகிறோம் ஏலக்காயை. அதனால் அதை கூட சேர்த்து வறுத்துக்குவோம். நல்லா வறுத்துட்டு இதையும் பொடி பண்ணிவிட்டு அப்புறம் சர்க்கரையும் சரிக்கு சரி போட்டால் போதும். ஒரு கப் ரவை எடுத்திங்கன்னா ஒரு கப்பு சர்க்கரை, பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திங்கன்னா ஒரு டம்ளர் சீனி சேர்த்துக்கலாம். நெய் மட்டும் நம்ம கைக்கு பிடிக்க தகுந்த அளவு நம்ம பார்த்து சேர்த்துக்கணும். ரொம்ப நெய் கூடிடுச்சுனாலும் உங்களுக்கு சத சதன்னு ஆயிரும். அதனால் கையில் நம்ம கொழக்கட்டை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிற அளவுக்கு நெய் சேர்த்து நம்ம கிளறிக்கணும். இதை நல்லா வறுத்துட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கை பொறுக்கிற சூட்டில் வறுத்தாச்சு. சும்மா சூடு வர வறுத்தா போதும். நம்ம வந்து மிக்சியில் பொடி பண்ணுறதுக்காக தான் இந்த வறுக்கிற ஸ்டெப்பு. பாருங்கள், கையில் தொட்டோன்னே சூடு தச்சுச்சுன்னா அந்தளவுக்கு போதும். நான் ஏற்கனவே ரவையெல்லாம் வறுத்து தான் வச்சுக்குவேன் எப்போவுமே. இப்போ நம்ம செய்ய போகிறோங்கிறனால மறுபடியும் வறுத்தேன். இதை அப்படி நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம இந்த முந்திரியை மட்டும் வறுத்து எடுத்துக்குவோம். அப்புறம் தேவைக்கு தகுந்த நெய் ஊற்றிக்கலாம். இப்போ முந்திரி வறுக்கிறதுக்கு மட்டும் நான் ஊற்றிருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட ரவையை வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணியாச்சு. இது கூட நம்ம சீனியும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்குவோம். உங்களுக்கு இவ்வளோ சுகர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கலாம். ஆனால் அது சரி சரின்னு போட்டால் தான் கொஞ்சம் சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் வச்சுருக்கேன்.
இதையும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்ச பவுடரை வாயில் போட்டு பார்த்தேன். அதனால் கொஞ்சம் இனிப்பு அந்த கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் திருப்பி அந்த மிச்சம் இருந்த சர்க்கரையும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக நம்ம பொடி பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு அந்த முந்திரி வறுத்த நெய்யிலே மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம். இந்த மாவை ஊற்றி நல்லா கிளற அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். அப்படி நீங்கள் ஊற்றிட்டு நெய் பத்தலைன்னா திருப்பி மறுபடி வேற ஒரு பாத்திரத்தில் நல்லா நெய்யை உருக வச்சு சுட வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய் போதுமானதாக இருக்கும். நம்மளோட பவுட்ரு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நெய் சூடு வந்தோடனே நம்ம மாவை கொட்டி கிளறி எடுத்துக்கணும். கிளறிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப புகை வர அளவுக்கு காய வேண்டாம், கொஞ்சம் சூடு வந்தால் போதும். நம்ம ஏலக்காயெல்லாம் ஆல்ரெடி போட்டாச்சு, முந்திரியும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம மாவை கொட்டி கிளறிட்டு கை பொறுக்கிற சூட்டில் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். மெதுவாக போடணும். சர்க்கரை அப்படி போக மாதிரி வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக உடனே செய்யக்கூடிய ஸ்வீட்டு, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன்றுக்கு ஒன்றே சர்க்கரை போட்டுருங்க, அப்போ தான் நல்லா இனிப்பாக இருக்கும். நல்லா கை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அப்புறம் பிடிச்சிக்கலாம். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம முந்திரி வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் நம்ம வந்து சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சிக்கலாம். இப்போ நம்மளோட மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையில் நல்லா கலந்துட்டு இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் போல் தான் நான் நெய் சேர்த்துருந்தேன். நான் வந்து ரொம்ப பெருசாலாம் பிடிக்கல, சின்ன சின்னதாக பிடிச்சிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 10-12 போல் தான் நமக்கு கிடச்சிருக்கு. சின்ன உருண்டையாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து யாருக்கும் கொடுக்குறதா இருந்தால் நம்ம நிறைய போட்டு பண்ணணும், சும்மா வீட்டில் சாப்பிட்றதுக்கு தான். அதனால் நான் கொஞ்சமாக போட்டு பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சமாக பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வேணால் நீங்கள் குவான்டிட்டி அதிகப்படுத்தி நீங்கள் பண்ணிக்கலாம். இது சில பேர் பால்லாம் ஊற்றுவாங்க. பால் ஊற்றுனா வந்து அப்போவே உடனே சாப்பிட்ணும், 2 நாளில் கெட்டு போயிடும். இது வந்து பால்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. சும்மா அந்த நெய்யிலே நம்ம வந்து இந்த மாதிரி இறுக்கி பிடிச்சிட்டோம்னா சூப்பராக நமக்கு ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறம் நிறைய பண்ணிக்கோங்க. 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. ரவையை வறுத்தோம், சீனியும் பிடிச்சோம், ரவையை பிடிச்சோம், நெய் காய வச்சு முந்திரி வறுத்து டக்குன்னு இதில் கொட்டி சேர்த்து பிசைஞ்சு பிடிச்சாச்சு. சூப்பரான நமக்கு ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. நெய்யும் ஜாஸ்தி இல்லை, நான் ஊற்றின நெய் தான். எல்லாம் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்மளோட சூப்பரான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா திக்காக பிடிக்க வந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக முதல்ல செஞ்சு பாருங்கள். இந்த அளவில் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், கொஞ்சம் சின்ன உருண்டையாக உருட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. பால்லாம் ஊற்றாமலே நமக்கு சூப்பராக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.